நீங்கள் எந்திரம் எழுத ஆரம்பிக்கணும் அப்படின்னும்போது, ஒரு யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மொக்கையான பென் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை? அதற்கு பதிலாக நீங்கள் வந்து எந்திரம் நல்ல விஷயத்துக்கு பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸ்க்கு நல்ல பண வரவுக்கு, பிஸ்னஸ் நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போதும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி சங்கு தண்டு, சங்கு ஒரு சங்கு இருக்குன்னா அந்த சங்கோட நடு பகுதியை வந்து கட் பண்ணிட்டு அழகாக அந்த தண்டை வந்து ஒரு எழுதுகோல் மாதிரி செஞ்சு கே வெளியில் நிறைய இடத்துல கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது இதை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எந்திரத்தை எழுதலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் பவர் பண்ணி வச்சுக்கோங்க இந்த எந்திரத்தை. இது ஆக்சுவலாக இது ஒரிஜினல் சங்கு தண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அந்த பூச்சி போ இருந்த சுவடும் இருக்கும். அந்த சங்கு கேரி எடுத்துகிட்டு போ சுமந்துட்டு போகும் இல்லையா, அந்த பூச்சி இருந்த இடமும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இந்த சங்கு தண்டை எடுத்து நீங்கள் எந்திரத்தை எழுதலாம்.